இன்றைக்கு இந்த காலை பொழுது ஒரு வித்தியாசமான அரங்கமாக தொடங்க இருக்கிறது. ஒரு நீதிமன்றத்தை இங்கே நிகழ்த்தி காட்டுகிற ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியாக, அதிலும் குறிப்பாக உயர் நீதிமன்றத்தை இங்கே நிகழ்த்தி காட்டுகிற ஒரு அருமையான முயற்சியாக இங்கே வடிவமைத்திருக்கிறோம். முத்து விழாவில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு முற்போக்கான ஒரு நிகழ்ச்சியாக இதை கருதி கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சிக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய எல்லைப்படி, உயர்நீதிமன்றத்தினுடைய சட்டப்படி நடத்தி செல்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கைகூடியிருக்கிறது. ஆகவே ஒரு உயர்நீதிமன்றத்தை இங்கே நாம் கண்ணார கண்டு காதார கேட்டு கம்பனை திறனாய்கிற ஒரு போக்கு இங்கே நிகழ இருக்கிறது என்பதை ஒரு முன்னோட்டமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எப்பொழுதும் கம்பன் கழகம் ஏதேனும் ஒரு வித்தியாசமான முயற்சியை செய்து கொண்டிருப்பது எங்களுக்கு அழகில்லாத விளையாட்டு. அந்த அளவில் மேல்முறையீட்டு பட்டிமண்டபங்களை நடத்தி கொண்டிருந்த நாம் இப்பொழுது ஒரு உயர்நீதிமன்றத்தையே உங்கள் கண் முன்னால் கொண்டு வருகிற ஒரு அருமையான பாங்கான ஒரு நிகழ்ச்சியை இங்கே உங்களுக்கு சமைத்து தந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வைத்திருக்கிற பெயர் நீதி உரை அரங்கம். கம்பன் காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை நீதி எவ்வாறெல்லாம் தலை நின்றிருக்கிறது என்பதை சொல்வதற்கான ஒரு அற்புதமான முயற்சியாக இந்த தலைப்பு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு ஒரு பொருளை எடுத்துக்கொள்ளுகிறோம். இன்றைக்கு நாம் இந்த அரங்கத்திற்கு கொடுக்கிற பொருள் இன்றைய நெறி அறம் தலை நிறுத்தல். நீங்களெல்லாம் இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு உரிமை பெற்றிருக்கிறீர்கள். யார் வேண்டுமானாலும் பதிவாளருடைய கருத்துக்கு ஒப்ப உங்களுடைய கருத்துக்களை எழுதி பதிவாளரிடம் தந்துவிட்டு நீதிமன்றத்தில் என்ன செய்யலாம், உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கலாம். இதுதான் முறை. பதிவாளரத்தில் நீங்கள் எந்த கருத்தையும் இந்த அரங்கத்தில் வாதிடுவதற்காக எழுதி அவரிடத்தில் தரலாம். பதிவாளர் உடனடியாக அதை கனமிகு நீதிபதி அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வார். நீதிபதி அவர்கள் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கினால் நீங்களும் பேசலாம். நோக்கர்களாக இருக்கிற நீங்களும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் என்ன தேவை, பதிவாளரிடத்தில் ஒரு அனுமதியும் கணம் கோற்றாரவிடத்தில் ஒரு அனுமதியும் உங்களுக்கு தேவை என்பதை சொல்லிக்கொண்டு, அதற்காகவே எங்களுடைய பாதத்தின் கீழ் உங்களுக்கு ஒரு ஒளியாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மிக ஒரு புதுமையான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அன்பர்களை வரவேற்று மகிழ்வதை விட சரியாக பத்து மணிக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்கும் என்பதை அறிந்து வருகை தந்திருக்கிற இலக்கிய பெருமக்கள், ஆன்மீக அன்பர்கள், கம்ப கவனகர்கள், உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது நீதிமன்றத்தினுடைய முதன்மை பொறுப்பில் இருக்கிற ஐயா நீதிபதி ராமலிங்கம் அவரிடத்தில் ஒப்படைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது முறைப்படி இந்த நெறியுரை மன்றம் தொடங்குகிறது. பெருமக்களே, கம்பன் என்கிற ஒரு கவிஞன் தமிழுக்கு கிடைத்த கொடை. தமிழில் எவ்வளவோ கவிஞர்கள் இருந்தாலும் இன்று உலகமெங்கும் நினைக்கக்கூடிய கவிஞனாக கம்பன் இருக்கிறான். அதற்கு காரணம், வடமொழியிலே இருந்து எடுத்த கதையை தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் பண்பாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு கம்பன் செதுக்கி தந்திருப்பதுதான். இந்த கருத்து கம்பனில் இருக்கிறதா என்று தேடிக்கொண்டு நீங்கள் உள்ளே போனால் அந்த கருத்து கிடைக்கிறது. அதுதான் கம்பனில் இருக்கக்கூடிய சிறப்பு. கம்பன் கதை எழுதின பாங்கை எப்படி சொன்னார்கள்? வில் கிடந்தது மிதிலை நகரிலே. அந்த கதை என்ன என்றால், மிதிலை நகரிலே ஒரு வில், இதை யார் வந்து வளைப்பார்கள்? வளைப்பவர்களுக்குத்தான் சீதையை திருமணம் செய்து கொடுக்க முடியும் என்கிற நோக்கத்தோடு ஒரு வில் அங்கே கிடக்கிறது. இந்த கவிஞன் இப்படி எழுதுகிறான்: வில் கிடந்தது மிதிலை நான் மாநகரில், கல் கிடந்தது கானகம் தன்னில். அந்த கல் ஏன் கிடக்கிறது? ராமனுடைய பாத துகள் பட்டால் பெண்ணாக மாற வேண்டிய ஒரு காத்திருப்போடு கல் கானகத்தே கிடக்கிறது. நெல் கிடந்தது சடையன் வீட்டில். வருபவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக அங்கே சடையன் வீற்றிருக்கிறான். நிறைவாக சொல் கிடந்தது கம்பன் மனத்தில், உதிர்த்தெழுந்தது ராமகதையரோ என்று அந்த பாடல் சொல்லுகிறது. இப்ப கம்பன் மனத்திலே இருந்த சொல் ராமாயணமாக வெளிப்பட்டிருக்கிறது. அப்ப ஏற்கனவே ராமாயணம் இல்லையா என்றால் வான்மீகி ராமாயணம் இருந்தது. தமிழிலேயே கம்பராமாயண குறிப்புகள் சங்க இலக்கியங்களிலே கூட உண்டு. ஆனால் கம்பன் எங்கே வெற்றி அடைகிறான் என்றால், சமீபத்திலே ஒரு ஆய்வு நூலிலே படித்த கருத்து, நீங்கள் ஒப்பீட்டளவிலே கூட கண்ணதாசன் பாட்டு ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரியும், பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடுன்னு கண்ணதாசன் பாட்டு பத்தாயிரம் பாட்டு எழுதியிருக்கிறான். சென்னை கம்பன் கழக பதிப்புப்படி நம்முடைய பழப்பழனியப்பவர்கள் அவர்கள் சென்னை கம்பன் கழக செயலாளராக இருக்கிறப்ப பைபிள் தாள் என்று சொல்லக்கூடிய அந்த நைஸ் பேப்பரில் அனைத்து கம்பராமாயண பாடல்களையும் ஒரே நூலாக வெளியிட்டார்கள். இன்று பலர் அதை தேடுகிறார்கள், கிடைக்கல, பதிப்பு முடிஞ்சிருச்சு. அந்த பதிப்பு படி பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு பாடல்கள் கம்பன் எழுதியிருக்கிறார். சென்னை கம்பன் கழக படிப்புப்படி பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு பாட்டு.
அவர்கள் மிகைப்பாடல்கள்னு சிலத்தை ஒதுக்கினார்கள். சிலவற்றை மிகைப்பாடல்கள்னா என்ன என்றால், இது கம்பன், சில பேர் என்ன செய்தாங்களா, கம்பன் பாட்டு மாதிரியே எழுதி ராமாயணத்துக்குள்ள இது கம்பன் பாட்டுன்னு செருகிட்டாங்க, இடைச்செருகல்கள். நீங்க இந்த அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறு ஏற்காக ஏகின்ற பாட்டு இருக்கிறதே, எல்லாருக்கும் பிடிச்ச நல்ல பக்தி ரசம் சொட்டக்கூடிய பாடல். ஆனால் அது கூட கம்பன் எழுதியதில்லை என்று மிகைப்பாட்டில் தான் கொண்டு வைக்கிறார்கள். இந்த உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் சென்னை கம்பன் கழக பதிப்புப்படி கம்பன் எழுதினது. வேறு சில பேர் அதையும் ஒதுக்குகிறார்கள். இப்படி மிகைப்பாடலாக ஒதுக்கப்பட்டவை ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு. அப்ப நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பதினோராயிரத்தி ஐநூறு பாடல்கள் ஒரு காப்பியத்தில் கம்பன் தந்திருக்கிறான். ஒப்பீட்டளவிலே வேற எந்த தமிழ் காப்பியமும் இவ்வளவு பெரிய பாடல் இல்லை. இதை விட இன்னொரு அழகு என்ன என்றால், கம்பன்ல எத்தனை சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன ஆராய்ச்சி செய்தார்கள். சொற்கள். அதற்காக வையாபுரி பிள்ளை ஐயா தலைமையிலே ஒரு கழக லெக்சிகன் என்கிற ஒன்றை ஆய்ந்து வெளியிட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஏழுகளில். அதன்படி அவர்கள் கணக்கு என்ன சொல்கிறார்கள், ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் சொற்கள் கம்பன்ல இருக்கிறதா சொல்லுகிறார். ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் சொற்கள். அதுல இன்னொரு ஆய்வு செய்தார்கள். அது என்னன்னு கேட்டா, இப்ப வந்தான் ஒரு சொல்லுன்னு வச்சுக்கோங்க. இந்த வந்தான் என்கிற சொல்லே பல இடங்கள்ல வந்திருக்கலாம் இல்ல. ஒரு சொல்ல நீங்க எடுக்கிறீங்க, பார்த்தான் இல்ல நோக்கினான் அப்படின்னா, நோக்கினான்ற சொல்லே ஒரு முப்பது இடங்கள்ல கூட வந்திருக்கலாம். அதனால அதையெல்லாம் ஒதுக்கினார்கள். ஒரு சொல் ஒரு முறை வந்து ரெண்டாவது முறை வந்து அதை கணக்கில் எடுக்கல. இப்படி எடுத்து பார்த்ததில் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஒரு லட்சத்து இருபதாயிரம் தனி சொற்களை கம்பன் பயன்படுத்தி இருக்கிறான். இது ஆய்வு, ஆய்வுல வெளிவந்தது. ஒரு லட்சத்து இருபதாயிரம் சொற்கள். இதுல கண்ணதாசன் வேடிக்கையா சொன்னா, என்னடா பெரிய கம்பன், கம்பன்ல சொல்லே இல்லைன்னா. எங்க ஒரு லட்சத்து இருபதாயிரம் மொத்த சொற்கள் மூணு லட்சத்தி இருபத்தி நாலுக்கு மேல போகிறது. சொற்களை மட்டும் எண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம், கம்பன்ல சொல்லு இல்லைன்னு சொல்றானேன்றதுக்கு கண்ணதாசன் சொன்னான், தனைப்புகழ தன்னிடத்தே சொல்லில்லாத தமிழ்.
தனை புகழ தன்னிடத்தே சொல்லில்லாத தமிழ். தமிழை பாராட்டலாம்னு ஒரு சொல் தேன்னா அந்த சொல் தமிழ்லயே இல்லையா. கண்ணதாசன் அப்படி பாராட்டுறான். இந்த ஒரு லட்சத்து இருபதாயிரம் சொற்களுக்கு மகிமை என்னன்றதுக்கு இன்னொரு ஆய்வு செய்தார்கள். ஆழ்வார் பெருமக்கள் பாசுரங்கள் பாடினார்கள், எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆழ்வார் பாசுரங்களுக்கு விளக்கம் எல்லாம் கொடுத்தார் பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள். பெரியவாச்சான் பிள்ளை ஒரு கருத்து செய்தார். என்ன செய்தார்? ஆழ்வார் பாசுரங்கள்ல இருந்து அந்த அடிகள் எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு கம்பராமாயணம் உருவாக்கினார். அதாவது அவர் எழுதல, ஆழ்வார் பாசுரங்கள்ல இருந்து இப்போ ராமன் மிதிலைக்கு வந்து வில்லை முறித்தான் அப்படின்ற செய்தி கூட அவர் தான் இருக்காது. ஆழ்வார் பாசுரத்துல வந்த ஒரு ஒரு வரி எடுத்து போடுவார். இப்படி போட்டு ஒரு ராமாயணமே எழுதினார் பெரியவாச்சான் பிள்ளை. அதற்கு பாசுரப்படி ராமாயணம்னு பேர். இந்த ராமாயணம் பாசுரப்படி ராமாயணத்துல நூத்தி அறுபத்தி எட்டு அடிகள் இருக்கு. இப்ப நூத்தி அறுபத்தி எட்டு அடிகள்ல ஒரு ராமாயணத்தையே எழுதிட்டார் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த நூத்தி அறுபத்தி எட்டு அடிகள்ல எத்தனை சொற்கள் இருக்குன்னு எண்ணி பார்த்தாங்க. ஏறத்தாழ எண்ணூறு சொற்கள். எண்ணூறு சொற்களில் ஒரு ராமாயணம் படைக்க முடிகிற போது ஒரு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் சொற்களை வைத்து கம்பன் ராமாயணம் எழுதினான் பாருங்க. அங்கேதான் கம்பன் தமிழுக்கு எவ்வளவு பெரிய கொடையை வழங்கி இருக்கிறான் என்பது தெரிகிறது. என்ன அழகுன்னா, ஒரு வட சொல்லை கம்பன் பயன்படுத்தவில்லை. அவன் தமிழ் படுத்தினதுன்றது ஒரு செய்தினா கூட வடமொழியிலிருந்து எடுக்கிறான். நீங்க தசரதன்னு பார்க்க முடியுமா? தயரதன் அப்படிதான் எழுதுவான். ஏன் தசரதன் பேரு? பத்து ரதங்களை ஓட்டியவன் தசரதன், தயரதன் எழுதுவான். லக்ஷ்மணன் கிடையாது, இலக்குவன் தான். விபீஷணன் கிடையாது, வீடணன் தான். ஆஞ்சநேயனோ ஹனுமானோ கிடையாது, அனுமன் தான். இதைவிட வெளியே தெரியாத சில சொற்கள், தூம்ராக்ஷன் ஒருத்தன் பேர், அதை புகை நிற கண்ணன் எழுதுகிறாங்க. தூமம்னா அந்த தூபம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, புகை. தூம்ராக்ஷன் என் அக்ஷன்னா கண், புகை நிறக்கண்ணன், மகரக்கண்ணன், ஆனிரை கண்ணன், அனைத்தையும் தமிழ்படுத்துகிறான். இரணிய கசிபு என்பதை இரணியன், அவங்க அண்ணன் இரண்யாக்ஷனை பொன்னிறக்கணான் எழுதுகிறான். முழுக்க முழுக்க தமிழ் சொற்கள். அசகாய சூரன் பேசுவோம்ல, சாதாரண ஆளா அசகாய சூரன், கூட்டு ஒருவரை வேண்டா கொற்றவன் எழுதுகிறான்.
பல தமிழ் சொற்கள், கிடைத்தற்கரிய தமிழ் சொற்கள், எங்கேயுமே கிடைக்க முடியாத தமிழ் சொற்கள், பழக்கத்திலே இருந்து இல்லாமல் போன தமிழ் சொற்கள், இதையெல்லாம் எடுத்து வழங்கியவன் கம்பன். இப்படி ஆய்வு செய்து கொண்டே போனால் எவ்வளவோ இருக்கிறது. நேற்று கூட பேசிக் கொண்டிருந்தோம். துமி என்கிற ஒரு சொல்லை கம்பன் பயன்படுத்துகிறான். துமி என்றதுக்கு என்ன பொருள்? ஒரு நீர் திவலை இருக்குல்ல, ஒரு துளி, அந்த ஒரு துளி செதறனா என்ன சின்ன சின்னதா வரும், அதுக்கு துமின்னு பேர். அதுக்கு எந்த இடத்துல சொல்றான்னா, இந்த குரங்குகள்லாம் சேது பாலம் கட்டுறப்ப பெரிய மலைகளை எடுத்து வீசினார்கள் கடல்ல. பெரிய மலைகள் விழுந்ததுனால கடல் நீர் தெரிச்சு மேலே போகுது. செதறி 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 மேலே போகும்போது தேவர் உலகத்தில் இருக்க தேவர்கள் மேலே போய் அது படுதான். அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்களாம். ஏன் மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்னா, இதுக்கு முன்னால பார்க்கடலை கடைஞ்சப்பதான் இப்படி மேலே தெளிச்சுது, நமக்கு உடனே அமிர்தம் கிடைச்சது, இப்பவும் தெரிக்குது, அப்ப அமிர்தம் கிடைக்குதோன்னு அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்னு கம்பன் எழுதுறான். இதுல அந்த தெரித்த நீருக்கு துமி என்று தமிழ் பேர் தருகிறான். இதுல செவி வழி கதை ஒண்ணு சொல்லுவாங்க, துமின்லாம் தமிழ் வார்த்தை கிடையாது, கம்பன் சும்மா போட்டிருக்கான்னு எதிர்ப்பு கிளம்பிச்சான் புலவர்கள் மத்தியில. நடைமுறையில இருக்குதுன்னு கம்பன் அவர்களை ஒரு தெரு வழியா அழைச்சிட்டு போறப்ப ஆயர்குல மங்கையர் இருக்கிற தெரு, மோர் கடையிறாங்க. ஆயமங்கையர் அங்கை வருந்துவார்னு கம்பன் வரி ஒன்று உண்டு பாருங்க. மோர் கடையிறப்ப அந்த மோர்ல இருந்து தெளிக்குது பாருங்க. சின்ன குழந்தைங்க கிட்ட வந்து விளையாடினப்போ ஒரு பெண் சொன்னாலாம், தள்ளிப்போ துமி தெறிக்க போகுதுன்னு. அப்ப துளி என்பதனுடைய ஒரு கூறு, ஒரு சின்ன துகள் தான் துமி. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, சாணினும் உளன் ஓர் அணுவினை தன்மை சதகூறிட்ட கோணினும் உளன். அணுவென்றது சின்னது, அதை நூறு கோ துண்டா பிரிச்சா ஒரு தமிழ் சொல் இருக்கு, கோன்னு பேர். எதை சொல்லுவீங்க? உலகம் உருண்டைன்றதை எந்த நூற்றாண்டுல கண்டுபிடித்தார்கள்? இருநூறு முந்நூறு ஆண்டுகள் இருக்குமா? கம்பன் ககன முட்டை என்று எழுதுகிறான். ககன முட்டை, இந்த உலகத்தை சொல்லும்போது ககன முட்டை கிழிந்தது கீழும் மேலும் என்று எழுதுகிறான். ஆக தமிழ் சொற்களை வாரி வழங்கிய வள்ளல் கம்பன். தமிழுக்கு அவனை விட அருட்கொடை யாரும் இல்லை. தமிழுக்கு கதி என்று கம்பனையும் திருவள்ளுவரையும் சொல்லுவார்கள்.
திருவள்ளுவன், நீங்க ஒரு பெரிய மாளிகை கட்டுறப்ப முதல்ல ப்ளூ பிரிண்ட் போடுவாங்க, அது அடிப்படையில தான் மாளிகை எழுப்புவாங்க. அந்த மாதிரி கம்பன் வள்ளுவன் வாழ்வியல் இலக்கணத்தை வகுத்து தந்தான். அந்த இலக்கணத்தின் மேல் மாளிகை எழுப்பினான் இலக்கியமாக கம்பன். இன்றைக்கு இந்த நெறியுரை மன்றத்திலே அறம் தலை நிறுத்தல் என்பது தலைப்பு. இது ரெண்டு வழக்கறிஞர்கள் இங்கே தங்கள் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அறம் தலை நிற்பவர்க்கு அன்பு பூண்டனன் என்று வீடணன் பேசுகிறான். அறம் தலை நின்றவர்க்கு அன்பு பூண்டனன். யாரு? நான் ஏன் அதாவது ராவண விரட்டிடுறான், விழி முன்னிற்றியேல் விழிதி அப்படின்னு விரட்டின உடனே ஓடி வர்ற வீடணன் எங்க போற? ராமன் கிட்ட போறேன். அதுக்கு என்ன காரணம் சொல்றான்? அறம் தலை நின்றவர்க்கு அன்பு பூண்டனன். அப்ப ராமன் அறம் தலை நிற்கிறான். இந்த அறம் தலை நிற்றலுக்கு ராமன் ஒரு விளக்கம் கொடுக்கிறான். அதுதான் அங்க அழகு. யார்கிட்ட விளக்கம் கொடுக்கிறான்? கானகத்துக்கு வர்றாங்க மூணு பேரும் கானகத்துக்கு. இவங்களை வழி அனுப்புறதுக்காக அவன் சுமந்திரன் தேர் ஓட்டிட்டு வர்றான். இரவு நேரம். ராமன் சொன்னா, நாங்க அப்படியே கானகத்துக்குள்ள போயிடுறோம், நீ திரும்பி போயிரு. அப்ப சுமந்திரன் கதறி அழுதான், இது என்ன கொடுமை, இதெல்லாம் நடக்கலாமா நாட்டில், யாருக்கு என்ன தப்பு பண்ணீங்க, என்ன பிரச்சனை, எதனால இப்படி உங்களுக்கு ஒரு துன்பம் வருகிறது, உங்களுக்கெல்லாம் வரலாமா இப்படி அப்படின்னு அழும்போது ராமன் ஒரு சொல் சொல்லுகிறான். ஒரு சொல்ல ஒரு பாட்டு கம்பன் எழுதுகிறான். நிறப்பெரும் படைக்கலம் நிறத்தின் நேரூர மரப்பயன் விளைக்கும் வன்மை அன்று. வீரம்னா என்னடா சுமந்திரா? எனக்கு எதிர்க்க ஒருத்தன் போர்க்களத்துல ஆயுதங்களை என்னை நோக்கி குறிபார்க்கிறான், பரவாயில்ல அடிச்சு பாடுறான்னு என் நான் மார்பை காட்டுறேன், அது வீரம்தான். நிறப்பெரும் படைக்கலம் நிறத்தின் நேர்வுற மரப்பயன் விளைக்கும் வன்மை அன்று. அது கூட பெரிய வீரம் இல்லடா, அது வீரம் தான். அதை விட பெரிய வீரம் ஒண்ணு உண்டு. என்ன தெரியுமா? இறப்பினும் திருயலாம் இழப்ப எய்தினும் துறப்பிலர் அறம் எனில் சூரர். எல்லாவற்றையும் இழந்தால் கூட அறத்திலே இருந்து மாறாமல் ஒருவன் வாழ்கிறான் என்றால் அவன்தானடா வீரன் என்று ராமன் பேசுகிறான். அறம் தலை நிற்றல் என்றால் உண்மையான வீரனாக வாழ்றது, அதுதான் உண்மையான வீரம்னா அறம். நான் இன்னொரு செய்தியை சொல்லிட்டா பேசக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு, வந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு கூட பயனுள்ளதாக இருக்கும். ஒரு முறை புதுச்சேரி கம்பன் விழாவில் திருச்சி ராதாகிருஷ்ணன் ஐயா நடுவராக இருக்கிறார். திருச்சி ராதாகிருஷ்ணன் ஐயா உங்களுக்கு தெரியும், குடுமி வச்சிருப்பாங்க. அவர் பேச்சு ஒரு தனி பாணி. நடுவராக இருக்கிறார். நான் மூன்று அணிகள் அங்கே பட்டிமண்டபத்தில் போடுவாங்க. அப்போதான் கல்லூரி மாணவன் நான். மூன்றாவது பேச்சாளராக பேசுவதற்கு உட்கார்ந்திருக்கிறேன். ஃபரூக் மரைக்காயர்னு பாண்டிச்சேரிக்கார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? மத்திய அமைச்சராக இருந்தார், அரேபிய நாட்டு தூதராக இருந்தார், கவர்னராக இருந்தார். அவர் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கிறார். தலைமை வகிக்கிறப்ப தலைமை உரையில ஃபரூக் மரைக்காயர் நம்ம திருச்சி ராதாகிருஷ்ண ஐயாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். ஐயா, தர்மம் தர்மம்ன்றாங்களே ஐயா, தர்மம்னா என்ன? அந்த விளக்கத்தை நீங்க கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டு போய் உட்கார்ந்துட்டார் கீழே. இப்ப தர்மம்னா என்ன? எது தர்மம்? அடுத்தவங்களுக்கு உதவுறது, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறது, இல்லாதவங்களை தேடி பிடிச்சி சொல்றது. தர்மம்னா என்ன? என்ன விளக்கம் கொடுக்க போறார்? எல்லாருக்கும் ஒரு வியப்பு. கல்லூரி மாணவனாக நானும் வியந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். திருச்சி ராதாகிருஷ்ணய்யாவுக்கு ஒரு பழக்கம், நடுவராக இருந்தால் கூட தொடக்க உரையும் தீர்ப்பும் எந்திரிச்சு வந்து பேசுவார். இடையில தான் உட்கார்ந்து பேசுவாரே தவிர தீர்ப்பு உட்கார்ந்து கொடுக்க மாட்டார். முதல் பேச்சும் உட்கார்ந்து பேச மாட்டார். அவர் மேடையில் வந்து நின்னார், மைக்கு முன்னால் நின்று குடிமை வச்சிருப்பாரு சொன்னல, பேசுறதுக்கு முன்னால் எப்போவுமே தலையை ஒரு ஆட்டை ஆட்டி அந்த குடுமையை அப்படி இழுத்து கொஞ்சம் இறுக்கி குடுமையை போட்டுக்கிட்டு வேற எதுவுமே பேசுற இப்படி தான் தொடங்குறார். தர்மம்னா என்னன்னு கேட்குறாங்க. தர்மம்னா வேற ஒன்றும் இல்லை, அவன் அவன் வேலையை அவன் அவன் ஒழுங்கா செய்யறது தான் தர்மம். அதான் தர்மம். எனக்கு பெரிய வேப்பு, தர்மத்துக்கு இதை விட பெரிய விளக்க முடியுமா? அப்போ அறந்தலை நிறுத்தல்ன்றதை பற்றி இப்போ ரெண்டு பெருமக்கள் பேசுகிறார்கள்னா அந்தந்த உலகத்தில் அவன் அவன் வேலையை செய்கிறானா? கம்பன் என்ன சொல்றான், இன்னைக்கு எப்படி இருக்கு? இதுதான் வாதம் செல்லும் என்று நினைக்கிறேன்.